Vengaivayal விவகாரத்தில் சிபிசிஐடி காவல்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் காவலர் முரளிராஜா உட்பட சுதர்ஷன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகிய மூன்று பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வேங்கைவயல், இறையூர் கிராமங்கள் அடங்கிய முட்டுக்காடு பஞ்சாயத்து தலைவராக உள்ள பத்மா முத்தையா குடிநீர் தொட்டி ஆபரேட்டர் சண்முகத்தை பணி நீக்கம் செய்திருக்கிறார். இதனால் பஞ்சாயத்து தலைவரின் கணவரை பழிவாங்கும் வகையில் குடிநீரில் நாற்றம் வருவதாக காவலர் முரளிராஜா பொய் தகவலை பரப்பியதாகவும், அதன் பின்னர் குடிநீர் தொட்டி மீது ஏறிய முத்துகிருஷ்ணன் மற்றும் சுதர்ஷன் ஆகியோர் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டதாகவும் கூறி அறிக்கையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் சிபிசிஐடி காவல்துறையினர் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை ஏற்கக்கூடாது என்று விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். பட்டியல் சமூகத்தினரை சேர்ந்த மூவரை குற்றவாளிகள் என்று கூறியிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ள திருமாவளவன் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் இயக்குநர் pa ranjith Vengaivayal வழக்கினை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக pa ranjith தனது எக்ஸ் தள பக்கத்தில் யாரை காப்பாற்ற யாரை பலி கொடுப்பது, தமிழக அரசு வேங்கை வயல் வழக்கினை சிபிஐக்கு மாற்று அல்லது சிறப்பு புலனாய்வு குழுவினை அமைத்திடுக என்று கூறியுள்ளார். வேங்கை வயல் வழக்கில் தமிழ்நாடு காவல்துறையினர் சிபிசிஐடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் திடீரென தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரத்தில் கடந்த இருபதாம் தேதியே இவ்வழக்கில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துவிட்டதாகவும் அதில் மூன்று பேர் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளது. அம்மூன்று பேரும் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பது அதிர்ச்சிக்குரியது. இது திட்டமிட்டு செய்யப்படும் செயலாக தெரிகிறது. கடந்த இரண்டு வருடங்களாக குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத சிபிசிஐடி அவசரகதியில் ஏதோ ஒரு காரணத்திற்காக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருப்பது பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்த ஓய்வு பெற்ற நீதிமன்ற நீதிபதி நீதியரசர் சிபிசிஐடியின் விசாரணை சரிவர நடைபெறவில்லை என்று தெரிவித்திருந்தார் என்பதனையும் நினைவு கூறுகிறோம். வழக்கு சம்பந்தமாக இரண்டு வருடங்களாக சென்னை உயர்நீதிமன்றம் சிபிசிஐடியின் விசாரணை செல்லும் போக்கினை கடுமையாக கண்டித்து வந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போதெல்லாம் குற்றவாளிகள் யார் என்று இனம் காண தெரியாத சிபிசிஐடி இன்று திடீரென்று குற்றவாளிகள் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள்தான் என்று அறிவித்திருப்பதன் பின்னணி என்னவென்று புரியாமல் இல்லை. இரண்டு வருடங்களாக ஆழ்ந்த நித்திரையில் இருந்த தமிழக சிபிசிஐடி இன்றைக்கு திடீரென்று விழித்திருப்பதை பார்க்கையில் இவர்கள் யாருக்காக பணி செய்கிறார்கள் என்ற சந்தேகம் எழுகிறது. உண்மை குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக தான் இத்தகைய சூழ்ச்சியை செய்கிறார்களோ என்கிற சந்தேகமும் வலுக்கிறது. உண்மை குற்றவாளிகளை பாதுகாக்க பாதிக்கப்பட்ட தலித் மக்களின் கண்ணியத்தையும் மாண்பையும் இழிவுபடுத்தவும் அரசு துணிந்திருக்கிறது என்பது அதிர்ச்சியளிக்கிறது.
இப்பிரச்சினையில் பாதிக்கப்பட்ட தலித் மக்களையே குற்றவாளிகளாக சித்தரிப்பதை என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதிமன்றம் இதனை ஏற்கக்கூடாது. மேலும் இந்த முடிவை தமிழக அரசும் கண்டிப்பாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும். தமிழக அரசு இவ்வழக்கினை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அல்லது சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உண்மையான குற்றவாளிகளை கண்டறிந்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத்தரவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுத்தரவும் கேட்டுக்கொள்கிறோம் என்று பதிவிட்டுள்ளார்.